வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் முள்ளங்கியை வச்சு தான் ஒரு வித்தியாசமான முறையில் குருமா செய்ய போகிறோம். அதாவது கிரேவி செய்ய போகிறோம். குருமா மாடல்லையே கிரேவி செய்ய போகிறோம். இந்த முள்ளங்கியில் vitamin B sorry vitamin C இருக்குது, வைட்டமின் இ இருக்குது, வைட்டமின் பி சிக்ஸ் இருக்குது. இப்போ இதை வச்சு நாம் சமையலை ஆரம்பிக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிச்சிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், இது கூட ரெண்டு கீரின பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை. சிம்மில் வச்சுக்கிட்டே இதை நல்லா வதக்கிடலாம். நல்லா வாசம் வர்றது மாதிரி நல்லா வதக்கிடணும். இதில் சின்ன வெங்காயம் ஒரு இருபது வெங்காயத்துக்கு உரித்து வச்சுருக்கேன். இதையும் இது கூட போட்டு நல்லா வதக்கிடலாம். அடுத்தது இது நல்லா வதங்கின பிறகு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். ஓகே, நல்லா வதக்கியாச்சு. அடுப்பையும் ஆஃப் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இனி இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் அரை ஸ்பூன் ஜீரகம், மூணு ஸ்பூன் தேங்காய் துருவல், ரெண்டு கீரின பச்சை மிளகாய், ஒரு இனுக்கு கருவேப்பிலை, இருபது சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை, இவ்வளவும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துருக்கோம். இதை ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். குருமாவுக்கு உண்டானது இந்த தேங்காயெல்லாம் ஆறுறதுக்குள்ளார நாம் மற்றதெல்லாம் வதக்க வேண்டியதை வதக்கலாம். இப்போ இதில் நாலு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இது சூடாகட்டும். பொதுவாக குழந்தைங்களுக்கு முள்ளங்கினாலே பிடிக்காது. அதுலேயும் அந்த வாசமும் அது அவங்களுக்கு வந்து சுத்தமாக பிடிக்காது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த முள்ளங்கி சாப்பிட்றது உடலுக்கு அவ்வளவும் ஆரோக்கியத்தை தரும். இந்த முள்ளங்கி சாப்பிட்றதுனால ஸ்டோன் வந்து அப்படியே வந்து வெளியில் வந்துடும். வயிற்றுல வலி இல்லாமல் அந்த ஸ்டோன் வெளியில் வந்துடும். அதுக்காக தான் இந்த முள்ளங்கி சாப்பிட்றது. முள்ளங்கியை ஜூஸ் போட்டும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம், கூட்டு பண்ணியும் சாப்பிடலாம், கிரேவி செஞ்சும் சாப்பிடலாம், குழம்பா வச்சு சாப்பிடலாம். இன்னும் என்னென்ன மாதிரி நம்ம சாப்பிடணும்னு ஆசைப்படுறோமோ அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடலாம். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். இதை நல்லா வதக்கி விட்டுறலாம்.
ஒரு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்தது இதில் ஒரு பெரிய தக்காளி, இதையும் நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுவும் நல்லா வதங்கிடணும். தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. அதுக்கடுத்தது கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை இதில் போட்டுடலாம். ஒரு முள்ளங்கி தான் நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு முள்ளங்கி பிடிக்காது, அவங்கள எப்படியும் நம்ம வந்து சாப்பிட வச்சிடணும் அப்படின்ட்டு செஞ்சுருக்கேன். அதுலேயும் ரவுண்ட் ஷேப் போட்டோம்னா ரொம்ப பெரிய ஷேப் பெரிய சைஸாக இருக்கும், அவங்களுக்கு ஓடிடுவாங்க. அதனால் ஆஃப் சைஸில் சிப்ஸு போடுறது மாதிரி ஆஃப் சைஸ் கட் பண்ணி கட் பண்ணி போடுறது மாதிரி தான் நான் வந்து முள்ளங்கி போட்டிருக்கேன். இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு அப்படி தான் வதங்கணும். தண்ணி நிறையா ஊற்ற வேண்டியதில்லை, நல்லா வதக்கிடணும். கொஞ்ச நேரம் இதை மூடி வைக்கலாம். மூடி வச்சு வெந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், வாசமாக. அடிக்கடி திறந்து பார்த்தோம் நம்ம வந்து வதக்கி விட்டுக்கலாம். குருமாவுக்கு வதக்கி வச்சது நல்லா ஆறிட்டு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஓகே, குருமாவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இங்கே நல்லா முக்கால் பதத்துக்கு நல்லா வெந்து வந்துருச்சு முள்ளங்கி. இப்போ இது கூட அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் சால்ட். இதை நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் அரைச்சி வச்ச குருமாவை, இந்த தேங்காவெல்லாம் வதக்கணும் இல்லையா, அந்த குருமாவை இதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், நல்லா கம கமன்னு நல்லா வாசமாக இருக்குது. வித்தியாசமான முறையில் முள்ளங்கி கிரேவி குருமா. சப்பாத்தி, ரச சாதம், கஞ்சி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே இதை தொட்டுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.